கூட்டுறவுத்துறை பணியாளர் குறைதீர் கூட்டம். தமிழக சட்டமன்றத்தில் 27 ஜூன் 2024 ஆண்டுக்கான கூட்டுறவுத்துறை மானிய கோரிக்கையின் போது, மண்டல அளவில் 2 மாதத்திற்கு ஒரு முறை பணியாளர் நாள் நடத்துவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. கூட்டுறவுத்துறை அமைச்சரால் வெளியிடப்பட்ட அறிவிப்பு எண் 3-ல் குறைகள் தீர்க்கும் வகையில் இந்த நிகழ்வு ஒழுங்குபடுத்தப்படும் என கூறப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இன்று, வெள்ளிக்கிழமை, காஞ்சிபுரம் மண்டலத்தில் உள்ள கூட்டுறவுத்துறை சங்கங்களின் மண்டல இணைப்பதிவாளர் அலுவலகத்தில் காலை 10.30 மணிக்கு பணியாளர் நாள் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வு காஞ்சிபுரம் கலெக்டர் அலுவலகம் எதிரில் உள்ள ஒருங்கிணைந்த கூட்டுறவு வளாகத்தில் நடைபெற்றது. கூட்டுறவுச் சங்கங்களின் இணைப்பதிவாளர் திருமதி ப. ஜெயஸ்ரீ அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இம்முகாமில் கூட்டுறவு சங்கங்களில் பணியாற்றும் மற்றும் ஓய்வு பெற்ற பணியாளர்கள் பலர் தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றித் தரக் கோரி மனுக்கள் அளித்தனர். இக்கூட்டத்தில் 30 கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டன. இந்த மனுக்கள் மீது அடுத்து வரும் கூட்டத்திற்குள் நிவர்த்தி செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டது.